அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் சூரப்பட் ரோடு காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங், நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். ஒரு சதுரடி விலை ஏழாயிரம் ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, இருபதுக்கு அறுபது ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டாகவும் பிரித்து தரப்படும். வாங்க, காட்சன் ஸ்கூல் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, காட்சன் ஸ்கூல் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த தெருவில் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த தனி வீட்டுக்கு அருகில் இந்த இடம் விற்பனை. ஈஸ்ட் ஃபேஸிங், சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். ஒரு கிரவுண்டாகவும் விற்பனை செய்யப்படும். இருபதுக்கு அறுபது இரண்டு இடங்களாகவும் பிரித்து தரப்படும். வாடிக்கையாளர்களே, காட்சன் ஸ்கூல் மிக அருகில். ரோடு நல்ல பெரிய ரோடு, இருபத்தி நாலு அடி road, east facing, C M D A approval, நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டாகவும் பிரித்து தரப்படும். விலை ஒரு சதுரடி விலை ஏழாயிரம் ரூபாய், விலை குறைக்கப்படும். உடனடியாக வருபவருக்கு விலை குறைக்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.